குதிரைவாலி அரிசியில் உள்ள நன்மைகள் பற்றி விளக்கம் தருகிறார் ஊட்டச்சத்து வல்லுநர் டாக்டர் மைதிலி அவர்கள்.
வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில நார் சத்து அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரிசி வகை, கால்சியம் ஊட்டச்சத்தும் இந்த அரிசியில நிறைய இருக்கு. அது என்ன அரிசினா குதிரைவாலி அரிசி. இந்த குதிரைவாலி அரிசியை நம்ம அன்றாட உணவுல சேர்த்துட்டே வந்தோம்னா எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாம தடுக்க முடியும்ன்றத பத்தி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில தெளிவா சொல்றேன். முதல்ல நார் சத்து இதுல நிறைய இருக்கிறதால மல சிக்கல் ஏற்படாம தடுக்கும். நம்ம செரிமான திறனையே நல்லா அதிகமாக்கும். இதனால செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படாம தடுக்க முடியும். வயிறு பகுதியில் ஏற்படக்கூடிய வாயு தொல்லை, வயிறு உப்புசம், அதாவது அஜீரணம், அசிடிட்டி, கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாம தடுக்கும் இந்த அரிசி. இதுல துத்தநாக சத்தும் இரும்பு சத்தும் நிறையவே இருக்கு. இந்த ரெண்டு ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப குறிப்பா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையா பல மடங்கு அதிகமாக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள். இந்த ரெண்டு ஊட்டச்சத்தும் இதுல நிறைய இருக்கிறதால நமக்கு எந்த ஒரு நோய் தொற்று பாதிப்பும் ஏற்படாம தடுத்து ஆரோக்கியமா வாழறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இந்த அரிசியில இரும்பு சத்து இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த இரும்பு சத்து நம்ம ரத்தத்துல ஹீமோகுளோபினோட அளவை அதிகமாக்கும். நமக்கு ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய அனீமியா நோய் ஏற்படாம தடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இந்த குதிரைவாலி அரிசியை அடிக்கடி சாப்பிடுறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அளவு கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். இதனால இதயமும் ஆரோக்கியமா